நம் குடும்பத்தில் உள்ளவர்களையோ அல்லது நம்முடன் இருக்கிற யாரையானாலும் சரி, அவர்களை பயன்படுத்தி, துன்மார்க்கர் நம்முடன் இருந்தால் அவர்களை பயன்படுத்தி நம்மை தூண்டிவிட்டு பாவம் செய்ய வைத்து கர்த்தரையும் நம்மையும் பிரித்து கர்த்தரின் கரத்தால் நம்மை அடிவாங்க வைத்து நம்மை அழிக்க வைப்பதே சாத்தானின் தந்திரமாயிருக்கிறது. அதனால் இப்படிப்பட்ட காரியங்களுக்கு நாம் இடம் கொடாமல் துன்மார்க்கர் யாராயிருந்தாலும், எப்படிப்பட்ட உறவாயிருந்தாலும், எப்படிப்பட்ட நண்பர்களாய் இருந்தாலும் அவர்களை விட்டு விலக வேண்டும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் மிகவும் நல்லவர். அவர் நம்மேல் மிகுந்த அன்பு வைத்திருப்பதினால் அவருடைய கிருபையின் நிமித்தம் நம்மை காப்பாற்றுகிறார். ஆசீர்வாதத்தை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள நாம் தகுதியற்றவர்களாய் இருந்தாலும் கூட கர்த்தர் நம்மேல் கிருபை வைத்து இரக்கப்பட்டு நம்மேல் அன்பு கூர்ந்து நமக்கு கர்த்தர் கிருபை செய்கிறார், நன்மைகளை தருகிறார். அவர் மிகுந்த நல்லவராய் இருப்பதினால் நமக்கு நன்மை செய்து நம்மை பிழைக்க பண்ணுகிறார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருடைய வல்லமையான செயல்களை எல்லாம் துதித்து பாடி மகிழ, கர்த்தருடைய செய்கைகளை சொல்ல யாரால் முடியும்? யாராலும் முடியாது. அவர் அவ்வளவு பெரியவர், அவ்வளவு கிருபை செய்திருக்கிறார். அவருடைய செய்கைகள் மகா பெரியவைகள். அதையெல்லாம் சொல்ல நமக்கு ஆயுள் போதாது. அதற்கு கர்த்தருடைய துதியை பிரஸ்தாபப்படுத்துகிற, எல்லோருக்கும் சொல்லுகிற ஒரு மனிதன் யாரால் முடியும்? அது யார் அப்படி இருக்கிறார்கள் என்று கேள்வி சொல்லப்படுகிறது. அப்படியானால் கர்த்தருடைய செய்கைகள் அவ்வளவு பெரியவைகளாய் இருக்கிறது. நியாயத்தை கை கொள்ளுகிறவர்களும் எக்காலத்திலும் நீதியாய் நடப்பவர்களும் பாக்கியவான்கள். நியாயத்தை கை கொள்ளுவது என்றால் என்ன? நியாயத்தின்படி வாழ்வது, நியாயமான வாழ்க்கையை தெரிந்து கொண்டு அதன்படி வாழ்வதே நியாயத்தின்படி வாழ்வது. நியாயத்தை அறிந்திருந்தால் போதாது, பேசினால் போதாது, அது நம்முடைய செய்கைகளில் வெளிப்பட வேண்டும். எந்த காரியத்திலும் யாரிடத்திலும் நாம் நியாயமாய் நடந்து கொள்ள வேண்டும், நீதியாய் வாழ வேண்டும். அப்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லப்படுகிறது. நீதியாய் வாழ்வது என்றால் என்ன?
நீதியை செய்வது என்பது, நீதி என்பது கர்த்தருடைய விருப்பமாய் இருக்கிறது. கர்த்தர் நீதியாய் வாழ்வதை விரும்புகிறார். மனிதர்கள் நீதிமானாய் இருக்க வேண்டும் என்பதே கர்த்தருடைய விருப்பமாய் இருக்கிறது. கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய வார்த்தைகளை கேட்டு நடந்து நாம் கர்த்தருக்கு நீதியாய் வாழ வேண்டும் என்பதே கர்த்தருடைய சித்தமாய் இருக்கிறது. நியாயத்தை கை கொள்வது என்றால் என்ன? நீதியை செய்து பார்ப்பது, செயல்களில் செய்வது. அப்படியே நீதியாய் நியாயமாய் வாழ்கிறவர்கள் அப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கும் போது அவர்கள் எக்காலத்திலும் நீதி நியாயமாய் இருக்க வேண்டும். அப்படி என்றால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நல்ல நேரத்தில் ஆசீர்வாதமான சுகபலனோடு, ஆரோக்கியத்தோடு, நல்ல வசதி வாய்ப்போடு, பொருளாதாரத்திலும் சரீர பலனிலும் எல்லாவித ஆசீர்வாதங்களும் நிறைந்த நேரத்தில் ஒரு மனிதன் நீதிமானாய் வாழ்கிறான் என்றால் உண்மையிலே நீதிமான் தான், பாராட்டப்பட வேண்டியவன் தான். ஆனால் துன்ப நேரத்திலும் நீதியாய் நடப்பது அவசியம். எக்காலத்திலும் நாம் நீதியாய் நடக்க வேண்டும். இன்பமானாலும் சரி கர்த்தரை மறக்க கூடாது, நீதி நியாயங்களை விட்டு விலகக்கூடாது. துன்பமானாலும் நீதி நியாயங்களை விட்டு விலகக்கூடாது. எந்த சூழ்நிலையிலேயும் கர்த்தரை விட்டு விலகாமல் அவருக்கு பிரியமான நீதியையும் நியாயத்தையும் கை கொண்டு வாழ்வதே கர்த்தருக்கு பிரியமான செய்கையாய் இருக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் பாக்கியவான்கள். கர்த்தாவே, நீர் தெரிந்து கொண்டவர்களுக்காக, உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்காக நீர் நன்மையை வைத்திருக்கிறீர். அவர்களுக்கென்று நீர் மகிழ்ச்சியை வைத்திருக்கிறீர். உம்மால் பாதுகாக்கப்படுகிற நீர் தெரிந்து கொண்டு உமக்கென்று ஏற்படுத்தி வைத்திருக்கிற ஜனங்களுக்கென்று நன்மையையும் மகிழ்ச்சியையும் நீர் வைத்திருக்கிறீர். அந்த நன்மையையும் மகிழ்ச்சியையும் உம்முடைய அளவற்ற கிருபையினால், உம்முடைய அளவற்ற கிருபையினால் எனக்கு அவைகளை தாரும். அந்த அன்பும் அந்த கிருபையும் அந்த நன்மைகளும் மகிழ்ச்சியும் எனக்கு தாரும் சுவாமி. உம்முடைய ஜனங்களோடு அவர்களோடு கூட சேர்ந்து நானும் மேன்மை பாராட்டும்படிக்கு, உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்று பெருமை பாராட்டும்படிக்கு, மேன்மை பாராட்டும்படிக்கு, உம்முடைய நாமத்தின் நிமித்தம் மேன்மை பாராட்டும்படிக்கு எனக்கும் அந்த ரட்சிப்பை தந்தருளும். எங்கள் பிதாக்களைப் போல நாங்களும் உமக்கு விரோதமாக பாவம் செய்தோம். உம்முடைய வார்த்தைகளை கை கொண்டு நடக்கவில்லை. எகிப்திலே எங்கள் பிதாக்கள் உமக்கு விரோதமாய் பாவம் செய்தார்கள்.
அநேக அற்புதங்கள், அடையாளங்களை உம்மால் செய்யப்பட்டு அதை பார்த்தும் அவர்கள் உணராமல், அதை நினைத்து பார்க்காமல் உமக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள், உமக்கு விரோதமாய் செயல்பட்டார்கள். அவர்களைப் போல சுவாமி நாங்களும் பாவம் செய்திருக்கிறோம். உம்முடைய அதிசயங்களை கண்டும் உணரவில்லை சுவாமி. நீர் எவ்வளவு பெரியவர், நீர் எவ்வளவு அன்புள்ளவர் என்பதை பார்த்தும் அதை உணராதிருந்தார்கள். உம்முடைய கிருபையை நினையாமல் போனார்கள். அப்படி நினையாமல் இருந்து சிவந்த சமுத்திரத்தின் அண்டையில் அவர்கள் கலகம் பண்ணினார்கள், உமக்கு விரோதமாய் பேசினார்கள். ஆனாலும் கர்த்தாவே, உம்முடைய சர்வ வல்லமையினால் அவர்களை நீர் பாதுகாத்து, அவர்கள் உமக்கு விரோதமாய் செயல்பட்ட பொழுதும் நீர் அவர்களை கைவிடாமல் நீர் அவர்களை பாதுகாத்து வழி நடத்தினீர். ஒரு குறைவும் இல்லாமல் மேகஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பமும் வானத்து மன்னாவினாலும் தண்ணீரினாலும் எல்லாவற்றையும் கொடுத்து நிறைவாய் இறைச்சி உணவுகளை கூட கொடுத்து அவர்களை நீர் காப்பாற்றி வழிநடத்தி வந்தீர். கர்த்தர் சிவந்த சமுத்திரத்தை அதட்டினார், அது உடனே வற்றி போயிற்று. கால்நடையாக தரையில் நடப்பது போல கடலில் நடந்து போனார்கள். கடல் நீர் விலகி தரை தென்பட்டது. அந்த தரையில் இவர்கள் கால் நனையாமல் நடந்து போனார்கள். இப்படிப்பட்ட பெரிய அற்புதங்களை நீர் செய்திருக்கிறீர் சுவாமி. கர்த்தாவே, பகைஞரின் கையுக்கு நீர் அவர்களை விலக்கி மீட்டீர். அவர்கள் பின்னாக தொடர்ந்து வந்து அவர்களை பிடிக்க வேண்டும் என்று வந்திருந்த பார்வோனையும் அவருடைய சேனையையும் நீர் கடலின் ஆழத்திலே அமிழ்த்து போட்டீர். அவர்களை, இஸ்ரவேலர்களை நீர் காப்பாற்றினீர். சத்துருக்கள் அழிந்தார்கள், ஒருவனும் மிஞ்சவில்லை. முழுமையாய் அவர்கள் வெள்ளத்தில், சமுத்திரத்தின் ஆழத்திலே மூழ்கி போனார்கள். அவர்கள் சத்துருக்களை ஆழம் மூடிக்கொண்டது. கர்த்தாவே, நீர் எவ்வளவு பெரியவராயிருக்கிறீர். இன்று இந்த வரலாற்று நிகழ்வு உண்மை என்று வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இந்த காரியம் விஞ்ஞானத்தின்படி இது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. கடலின் ஆழத்தில், சிவந்த சமுத்திரத்தில் பார்வோனின் சேனையுடைய அந்த ரதங்கள் பூமியின் கீழ் அமிழ்த்தப்பட்டு அது தண்ணீரின் அடியில் புதைந்து கிடந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இது அந்த காலத்தில் பார்வோனுடைய ரதம்தான் என்பதற்கு அந்த சக்கரங்களிலும் அந்த தேர்களிலும் இருந்த அந்த எழுத்துக்கள் அவைகளை உறுதிப்படுத்தி இருக்கிறது. இது நிரூபணமான உண்மையாய் இருக்கிறது. இப்படி இஸ்ரவேலர்கள் தங்கள் சத்துருக்கள் சிவந்த சமுத்திரத்தில் மூழ்குவதை பார்த்து அவர்கள் அழிக்கப்பட்டதை நினைத்து மிகவும் மகிழ்ந்து சந்தோஷப்பட்டார்கள். கர்த்தரை துதித்து பாடினார்கள். கர்த்தரை விசுவாசித்தார்கள், துதித்து பாடினார்கள். அப்பொழுது நினைத்தார்கள், துதித்து பாடினார்கள், கர்த்தரை விசுவாசித்தார்கள். ஆனால் அதன் பின்பு மறந்து போனார்கள். கர்த்தருடைய செய்கைகளை மறந்து போய் அவர்கள் கர்த்தருக்கு விரோதமாய் பரீட்சை பார்த்தார்கள். வனாந்திரத்திலே கர்த்தரை சோதித்து பார்த்தார்கள். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்காமல் மீறி நடந்தார்கள். கர்த்தருக்கு விரோதமான விக்கிரகாராதனை செய்தார்கள். இப்படியாக கர்த்தருடைய கிரியைகளை மறந்து இச்சைக்கு இடம் கொடுத்தார்கள். மாமிச உணவு வேண்டும் என்று இச்சித்தார்கள். அப்படி அவர்கள் முறுமுறுத்து அழுது மிகவும் போராடி அவர்கள் கர்த்தருக்கு விரோதமான, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்தார்கள். கர்த்தாவே, நீர் தெரிந்து கொண்டவர்களுக்காக, உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்காக நீர் நன்மையை வைத்திருக்கிறீர். அவர்களுக்கென்று நீர் மகிழ்ச்சியை வைத்திருக்கிறீர். உம்மால் பாதுகாக்கப்படுகிற நீர் தெரிந்து கொண்டு உமக்கென்று ஏற்படுத்தி வைத்திருக்கிற ஜனங்களுக்கென்று நன்மையையும் மகிழ்ச்சியையும் நீர் வைத்திருக்கிறீர். அந்த நன்மையையும் மகிழ்ச்சியையும் உம்முடைய அளவற்ற கிருபையினால் எனக்கு அவைகளை தாரும். அந்த அன்பும் அந்த கிருபையும் அந்த நன்மைகளும் மகிழ்ச்சியும் எனக்கு தாரும் சுவாமி. உம்முடைய ஜனங்களோடு அவர்களோடு கூட சேர்ந்து நானும் மேன்மை பாராட்டும்படிக்கு, உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்று பெருமை பாராட்டும்படிக்கு, மேன்மை பாராட்டும்படிக்கு, உம்முடைய நாமத்தின் நிமித்தம் மேன்மை பாராட்டும்படிக்கு எனக்கும் அந்த ரட்சிப்பை தந்தருளும். கர்த்தாவே, எங்கள் பிதாக்களைப் போல நாங்களும் உமக்கு விரோதமாக பாவம் செய்தோம். உம்முடைய வார்த்தைகளை கை கொண்டு நடக்கவில்லை. எகிப்திலே எங்கள் பிதாக்கள் உமக்கு விரோதமாய் பாவம் செய்தார்கள். அநேக அற்புதங்கள் அடையாளங்களை உம்மால் செய்யப்பட்டு அதை பார்த்தும் அவர்கள் உணராமல் அதை நினைத்து பார்க்காமல் உமக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள், உமக்கு விரோதமாய் செயல்பட்டார்கள். அவர்களைப் போல சுவாமி நாங்களும் பாவம் செய்திருக்கிறோம். உம்முடைய அதிசயங்களை கண்டும் உணரவில்லை சுவாமி. நீர் எவ்வளவு பெரியவர், நீர் எவ்வளவு அன்புள்ளவர் என்பதை பார்த்தும் அதை உணராதிருந்தார்கள். உம்முடைய கிருபையை நினையாமல் போனார்கள். அப்படி நினையாமல் இருந்து சிவந்த சமுத்திரத்தின் அண்டையில் அவர்கள் கலகம் பண்ணினார்கள், உமக்கு விரோதமாய் பேசினார்கள். ஆனாலும் கர்த்தாவே, உம்முடைய சர்வ வல்லமையினால் அவர்களை நீர் பாதுகாத்து, அவர்கள் உமக்கு விரோதமாய் செயல்பட்ட பொழுதும் நீர் அவர்களை பாதுகாத்து வழி நடத்தினீர். ஒரு குறைவும் இல்லாமல் மேகஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பமும் வானத்து மன்னாவினாலும் தண்ணீரினாலும் எல்லாவற்றையும் கொடுத்து நிறைவாய் இறைச்சி உணவுகளை கூட கொடுத்து அவர்களை நீர் காப்பாற்றி வழிநடத்தி வந்தீர். கர்த்தர் சிவந்த சமுத்திரத்தை அதட்டினார், அது உடனே வற்றி போயிற்று. கால்நடையாக தரையில் நடப்பது போல கடலில் நடந்து போனார்கள். கடல் நீர் விலகி தரை தென்பட்டது. அந்த தரையில் இவர்கள் கால் நனையாமல் நடந்து போனார்கள். இப்படிப்பட்ட பெரிய அற்புதங்களை நீர் செய்திருக்கிறீர் சுவாமி. கர்த்தாவே, பகைஞரின் கைக்கு நீர் அவர்களை விலக்கி மீட்டீர். அவர்கள் பின்னாக தொடர்ந்து வந்து அவர்களை பிடிக்க வேண்டும் என்று வந்திருந்த பார்வோனையும் அவருடைய சேனையையும் நீர் கடலின் ஆழத்திலே அமிழ்த்து போட்டீர். அவர்களை, இஸ்ரவேலர்களை நீர் காப்பாற்றினீர். சத்துருக்கள் அழிந்தார்கள், ஒருவனும் மிஞ்சவில்லை. முழுமையாய் அவர்கள் வெள்ளத்தில், சமுத்திரத்தின் ஆழத்திலே மூழ்கி போனார்கள். அவர்கள் சத்துருக்களை ஆழம் மூடிக்கொண்டது. கர்த்தாவே, நீர் எவ்வளவு பெரியவராயிருக்கிறீர். இன்று இந்த வரலாற்று நிகழ்வு உண்மை என்று வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இந்த காரியம் விஞ்ஞானத்தின்படி இது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. கடலின் ஆழத்தில், சிவந்த சமுத்திரத்தில் பார்வோனின் சேனையுடைய அந்த ரதங்கள் பூமியின் கீழ் அமிழ்த்தப்பட்டு அது தண்ணீரின் அடியில் புதைந்து கிடந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இது அந்த காலத்தில் பார்வோனுடைய ரதம்தான் என்பதற்கு அதன் அந்த சக்கரங்களிலும் அந்த தேர்களிலும் இருந்த அந்த எழுத்துக்கள் அவைகளை உறுதிப்படுத்தி இருக்கிறது. இது நிரூபணமான உண்மையாய் இருக்கிறது. இப்படி இஸ்ரவேலர்கள் தங்கள் சத்துருக்கள் சிவந்த சமுத்திரத்தில் மூழ்குவதை பார்த்து அவர்கள் அழிக்கப்பட்டதை நினைத்து மிகவும் மகிழ்ந்து சந்தோஷப்பட்டார்கள். கர்த்தரை துதித்து பாடினார்கள், கர்த்தரை விசுவாசித்தார்கள், துதித்து பாடினார்கள். அப்பொழுது நினைத்தார்கள், துதித்து பாடினார்கள், கர்த்தரை விசுவாசித்தார்கள். ஆனால் அதன் பின்பு மறந்து போனார்கள். கர்த்தருடைய செய்கைகளை மறந்து போய் அவர்கள் கர்த்தருக்கு விரோதமாய் பரீட்சை பார்த்தார்கள். வனாந்தரத்திலே கர்த்தரை சோதித்து பார்த்தார்கள். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்காமல் மீறி நடந்தார்கள். கர்த்தருக்கு விரோதமான விக்கிரகாராதனை செய்தார்கள். இப்படியாக கர்த்தருடைய கிரியைகளை மறந்து இச்சைக்கு இடம் கொடுத்தார்கள். மாமிச உணவு வேண்டும் என்று இச்சித்தார்கள். அப்படி அவர்கள் முறுமுறுத்து அழுது மிகவும் போராடி அவர்கள் கர்த்தருக்கு விரோதமான, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்தார்கள்.
கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்தார்கள். அப்படி அவர்கள் இச்சித்து கேட்ட பொழுது அவர்கள் இச்சித்ததை கர்த்தர் கொடுத்தார். ஆனாலும் அவர்கள் ஆத்துமாக்களில் இளைப்பை ஏற்படுத்தினார். அவர்கள் அதன் பின்பாக மிகவும் துன்பப்பட்டு பாவம் செய்தவர்கள் அவர்கள் இறந்தார்கள். கர்த்தர் வாதையை அவர்களுக்குள் அனுப்பினார். அநியாயமாய் கர்த்தருக்கு விரோதமாய் செயல்பட்ட அக்கிரமக்காரர்களை, துன்மார்க்கரை கர்த்தரால் அனுப்பப்பட்ட வாதை அவர்களை அழித்து போட்டது. பலர் மரித்தார்கள். பாளையத்தில் அவர்கள் இருக்கும் பொழுது, வனாந்தர பயணத்தில் பாளையத்தில் இருக்கும் பொழுது மோசே ஐயாவும் பரிசுத்தவானாகிய ஆரோனோடும் கூட அவர்கள் இருக்கும்போது, அவர்களால் வழி நடத்தப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு விரோதமாக, இந்த இருவருக்கும் விரோதமாக செயல்பட்டார்கள். பொறாமை கொண்டார்கள். பொறாமை கொண்டு அவர்களை துன்பப்படுத்தினார்கள். மோசே ஐயாவையும் ஆரோனையும் அவர்கள் மேல் பொறாமை கொண்டார்கள். இப்படிப்பட்ட காரியத்தை செய்ய துணிந்த மிக முக்கியமான காரணமாயிருந்த தாத்தானையும் அபிராமையும் அவர்களுடைய கூட்டத்தையும் பூமி பிளந்து விழுங்கி போட்டது. அவர்கள் செய்த அக்கிரமத்தின் நிமித்தம் கர்த்தர் கோபம் கொண்டு அவர்களுக்கு பூமியின் நிலநடுக்கத்தை வரவழைத்து அந்த இரண்டு குடும்பங்களையும் அவர்களையும் அவர்கள் குடும்பங்களையும் அவர்களுடைய மிருக ஜீவன்களையும் கூடாரத்தோடு கூட அப்படியே பூமி பிளந்து விழுங்கிவிட்டது. நிலநடுக்கம் வந்து அப்படியாக மூழ்கி போனது. இப்படி கர்த்தர் தம்முடைய கோபத்தின் நிமித்தம் கர்த்தர் இப்படி தண்டித்தார். அவர்கள் செய்த பாவத்தின் நிமித்தம் இப்படியாக மற்ற இஸ்ரவேலர்கள் அதை பார்த்து பயந்து கர்த்தருக்கு அடங்கி நடக்கும்படியாகவும் இவர்கள் செய்த தவறுக்கு ஒரு நியாய தீர்ப்பாகவும் கர்த்தர் இப்படி செய்தார். அவர்கள் கூட்டத்தில் அக்கினி பட்சித்து எரிந்தது. அந்த அக்கினியானது பலரை எரித்து போட்டது. அக்கினிக்கு இரையாகி பலர் மரித்தார்கள். கர்த்தருக்கு விரோதமாய் செயல்பட்டவர்களின் நிலை அப்படியாக நடந்தது. கர்த்தருக்கு விரோதமாய் செயல்பட்டவர்களின் நிலை அப்படியாக இருக்கிறது. அவர்கள் இஸ்ரவேலர்கள் ஓரேபிலே ஒரு கன்றுக்குட்டியை நிறுவினார்கள். பொன்னினால் ஒரு கன்றுக்குட்டியை செய்து அதை வணங்கி கர்த்தருக்கு கோபம் மூட்டினார்கள். ஓரேபிலே இந்த சம்பவம் நடந்தது. வார்ப்பிக்கப்பட்ட தங்கத்தினால் வார்ப்பிக்கப்பட்ட பொன் கன்றுக்குட்டியை வணங்கினார்கள். தங்களுடைய மகிமையை புல்லை தின்கிற மாட்டின் சாயலுக்கு ஒப்பாக்கினார்கள். ஒரு மாட்டின் சாயலாக தங்களுடைய மகிமையை நினைத்தார்கள். ஒரு மாடானது, உயிருள்ள மாடானது இறந்து போனால் அது பாதாளத்திற்கு செல்லும் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மாடு மட்டுமல்ல, எல்லாவித பூமியில் இருக்கிற எல்லாவித உயிரினங்களும், அதாவது மனிதனை தவிர மற்றவை எல்லாம் இறந்ததும் பாதாளத்திற்கு அதன் ஆவி செல்லும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு கன்றுக்குட்டியோ ஒரு மாடோ அது இறந்தால், அது இறந்த பின்பு அது பாதாளத்திற்கு செல்லும். அப்படி பாதாளத்திற்கு போகிற ஒரு மிருகத்தின் சாயலை பார்த்து நீ என் தெய்வம், நீ என்னை காப்பாற்றி பரலோகத்திற்கு கொண்டு போவாய் என்று வணங்க இவர்களுக்கு எப்படி மனம் வந்தது? அதுவே தன்னை கொண்டு போக முடியாது. அதன் ரூபம் செய்த கன்றுக்குட்டியா இவர்களை கொண்டு போய் சேர்க்க போகிறது. கர்த்தரை அறிந்தும் கர்த்தருடைய வல்லமைகளை கண்கூடாக பார்த்தும் அவரை விசுவாசித்து இந்நாள் வரை வந்திருந்தும் திடீரென்று இவர்கள் மீண்டும் மீண்டும் பழைய எகிப்தின் பழக்க வழக்கங்களினால் அவர்களோடு சேர்ந்திருந்ததினால் விக்கிரகாராதனை செய்து கர்த்தரை கோபமூட்டினார்கள். இதற்கு இன்னொரு காரணமும் உண்டு. எகிப்தியர்களுக்கு அவர்கள் சிலர், அதாவது எகிப்தியர்களில் பலர் இஸ்ரவேலரோடு கூடி வந்திருந்தார்கள் வனாந்திர பயணத்திலே. அவர்கள் நிமித்தமே இவர்கள் பாவம் செய்திருந்தார்கள். இஸ்ரவேலர்கள் பெண் கொண்டு பெண் எடுத்த இடங்களில் இருந்த அவர்கள் குடும்பங்கள் எகிப்தியர்களும் புறப்பட்டு இஸ்ரவேலரோடு சேர்ந்து வந்திருந்தார்கள். குடும்பம் குடும்பமாக வரும்பொழுது ஒரு கணவன் இஸ்ரவேலராகவும் மனைவி எகிப்திய பெண்ணாகவும் இருந்தால் இருவரும் அழைத்து கொண்டு தங்கள் பிள்ளைகளோடு வருவார்கள் அல்லவா? அது போல எகிப்தியர்களிலும் பலர் சேர்ந்து வந்திருந்தார்கள். அவர்கள் எல்லாம் தங்கள் பண்டிகை கொண்டாட வேண்டும், தங்கள் விக்கிரகாராதனையை அவர்கள் செய்ய வேண்டும் என்று தூண்டிவிட்டு இருப்பார்கள். இதுதான் நடக்கும். ஏனென்றால் பொல்லாத ஆவிகள் அப்படித்தான் செயல்படும். பொல்லாத ஆவிகளுக்கு அன்றும் ஒரே குணம்தான், இந்த காலத்திலும் ஒரே குணம்தான். அவைகள் அன்று அப்படி அந்நிய பெண்களையும் அந்நிய மனிதர்களை பயன்படுத்தி விக்கிரக ஆராதனை செய்ய வைத்து அதை இஸ்ரவேலர்களையும் செய்ய வைத்து வனாந்திர பயணத்தில் இச்சை கொண்டு பண்டிகை கொண்டாட வேண்டும், இச்சையாய் நடக்க வேண்டும் என்பதை தூண்டிவிட்டு கர்த்தருக்கு கோபமூட்ட வைத்தது. கர்த்தரின் கையால் இஸ்ரவேலர்கள் அழிய வேண்டும் என்பதே சாத்தானின் நோக்கமாயிருந்தது. அதனாலே இப்படி செய்யப்பட்டது. அவனுடைய திட்டம், அவன் பல மனிதர்களை பயன்படுத்தி தன் திட்டத்தை நிறைவேற்றினான். இஸ்ரவேலர்கள் அதற்கு செவி கொடுத்து, சாத்தானின் வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து அழிந்து போனார்கள். பலர் இறந்து போனார்கள். எகிப்திலே பெரிய கிரியைகளையும் காமின் தேசத்திலே அதிசயங்களையும் சிவந்த சமுத்திரத்திலே பயங்கரமானவைகளையும் செய்த சர்வ வல்லமையுள்ள தேவனை அவர்கள் மறந்தார்கள். தங்கள் தேவனை இஸ்ரவேலர்கள் மறந்தார்கள். அதன் விளைவே இப்படியாக நடந்தது.
இப்படி அவர்கள் செய்த பொழுது கர்த்தர் கோபம் கொண்டு, இஸ்ரவேலரின் மேல் கோபம் கொண்டு அவர்களை நான் அழித்து போடுவேன் என்றார். கர்த்தர் இஸ்ரவேலரை அழிக்க நிர்ணயம் பண்ணினார். அப்பொழுது கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட தீர்க்கதரிசியாகிய மோசே ஐயா திறப்பின் வாயிலே நின்று கர்த்தரிடத்தில் மன்றாடினார். இஸ்ரவேலர்களை காக்கும்படிக்கு அவர்களை நோக்கி கர்த்தரை நோக்கி மன்றாடினார். அப்படி அவர் வேண்டிக் கொண்ட போது மோசேயாவின் விண்ணப்பத்தை கேட்டு இஸ்ரவேலரில் பலர் நல்லவர்களாக இருப்பதினாலும் கர்த்தருக்கு கீழ்ப்படியாதவர்கள் பலர் இருந்தாலும் அவர்களோடு கூட கீழ்ப்படுகிற நல்ல இருதயமுள்ள பலரும் இருந்ததினாலும் கர்த்தர் அவர்களை அழிக்காதபடிக்கு, முற்றிலும் அழிக்காதபடிக்கு இரக்கம் வைத்தார், கிருபை செய்தார். கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசியாதபடிக்கு இச்சிக்கப்படத்தக்க தேசத்தை அவர்கள் அசட்டை பண்ணினார்கள். கானானுக்குள் போக வேண்டும் என்கிற ஆசை இல்லாமல் கர்த்தரால் கொடுக்கப்படுகிற ஆசீர்வாதத்தை பெற மறந்து நினைக்காமல் விசுவாசிக்காமல் கர்த்தர் கொடுக்கிற தேசத்தை அசட்டை பண்ணினார்கள். இப்படியாக கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை என்றும் அசட்டை பண்ணாதபடிக்கும் நாம் இருக்க வேண்டும். அதிலும் தெளிவாய் இருக்க வேண்டும். கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை தாழ்மையோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காகவும் மனம் திரும்ப வேண்டும். இப்படியாக இஸ்ரவேலர்கள் கர்த்தர் அற்புதங்கள் அடையாளங்கள் செய்த பொழுது அதை ஏற்றுக்கொண்டு விசுவாசித்து கர்த்தரை துதித்து மகிமைப்படுத்தினார்கள். கொஞ்ச காலம் ஆனதும் அதை மறந்து போய் இச்சைக்கு இடம் கொடுத்து கர்த்தருக்கு விரோதமாய் செயல்பட்டார்கள். இதனால் அவர்கள் கர்த்தரின் கரங்களால் அழிக்கப்பட்டார்கள். இப்படி அவர்களை கர்த்தருக்கு விரோதமாய் தூண்டிவிட்டது சாத்தான் தான். அந்த சாத்தான் நேரடியாக அவர்களை செய்யாமல் பொல்லாத மனிதர்களை பயன்படுத்தி இப்படியாக இஸ்ரவேலரை கர்த்தருக்கு விரோதமாய் செயல்பட வைத்து அழித்து போட்டான். அதனால் அதே தந்திரத்தை தான் இன்றும் நம்மிடம் நடத்துவான். நம் குடும்பத்தில் உள்ளவர்களையோ அல்லது நம்முடன் இருக்கிற யாரையானாலும் சரி, அவர்களை பயன்படுத்தி, துன்மார்க்கர் நம்முடன் இருந்தால் அவர்களை பயன்படுத்தி நம்மை தூண்டிவிட்டு பாவம் செய்ய வைத்து கர்த்தரையும் நம்மையும் பிரித்து கர்த்தரின் கரத்தால் நம்மை அடிவாங்க வைத்து நம்மை அழிக்க வைப்பதே சாத்தானின் தந்திரமாயிருக்கிறது. அதனால் இப்படிப்பட்ட காரியங்களுக்கு நாம் இடம் கொடாமல் துன்மார்க்கர் யாராயிருந்தாலும், எப்படிப்பட்ட உறவாயிருந்தாலும், எப்படிப்பட்ட நண்பர்களாய் இருந்தாலும் அவர்களை விட்டு விலக வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைக்கு மட்டும் செவி கொடுத்து இச்சைக்கு இடம் கொடுக்காமல் எப்பொழுதும் நண்பர்களாயிற்றே, உறவினர்களாயிற்றே, தகப்பனாயிற்றே, தாயாயிற்றே, பிள்ளையாயிற்றே என்று நினைக்க கூடாது. அவர்கள் எந்த உறவாய் இருந்தாலும் சரி, கணவன் மனைவி எந்த உறவாய் இருந்தாலும் சரி, கர்த்தருக்கு விரோதமாய் நம்மை செயல்பட தூண்டினால் அவர்கள் பொல்லாதவர்களே, அவர்களை விட்டு விலக வேண்டும். கர்த்தரே நமக்கு முக்கியம். மனித உறவுகள் அடுத்ததுதான். மனித உறவுகளை, நம்முடைய உறவினர்களை கர்த்தரை விட பெரிய பெரியதாக மதிக்க கூடாது. கர்த்தருக்கும் நமக்கும் உள்ள உறவை முதல் மரியாதை கொடுக்கப்பட வேண்டியது. கர்த்தருடைய சித்தத்தின்படி செயல்பட வேண்டும். உறவினர்கள் அடுத்த இடத்தில் தான் வைக்க வேண்டும். இதில் தெளிவாயிருந்து நாமும் இஸ்ரவேலர்களைப் போல கர்த்தரை கோபமூட்டாமல் மனம் திருந்தியவர்களாக கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் வாழ்ந்து சாத்தானின் சதி சற்பனைகளை முறியடித்து காலில் மிதித்து போடுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.